வணக்கம். பகுபத உறுப்பிலக்கணத்தில் இப்போ நிற்க என்ற ஒரு வார்த்தையை பிரிக்க சொல்கிறாங்க, அல்லது படிக்க என்ற வார்த்தையை பிரிக்க சொல்கிறாங்கன்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசமாக நீங்கள் பிரிக்கணும். இப்போ நிற்க என்பது என்னென்னா வியங்கோள் வினைமுற்று. இப்போ வியங்கோள் வினைமுற்று வந்து நம்ம பிரிக்கும் பொழுது நிற்க என்பதற்கான பகுதி நில் அப்படின்னு பிரிக்கிறோம். அந்த இல்லு தான் இர்ராக மாறி இருக்குது. லலல வேற்றுமை ரடாக விதிப்படி அது மாறி இருக்கு என்பதனால அதை ப்ராக்கெட்டில் போட்டு விகாரம்னு எழுதியிருக்கோம். மீதம் காருக்கு கா வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதி அப்படின்னு எழுதிடலாம். ஏன்னா கா இய இயர் இந்த மூணு வந்துச்சுன்னா வியங்கோள் வினைமுற்று. படிக்க அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இப்போ படி பகுதி, அதாவது கட்டளை சொல்ல பிரிக்கிறோம். இக்குக்கு இக்கு போடுறோம். இந்த கா வந்து ரெண்டாக பிரித்து இக்கு கூட்டல் ஆன்னு பிரிச்சிடுறோம். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், இந்த காவை அப்படியே போடுறோமே, இந்த காவை மட்டும் இக்கு கூட்டல் ஆன்னு பிரிக்கிறோமே அப்படின்னா இது வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதியில் கா இயற்கையில் வரலாம். ஆனால் இந்த படிக்கங்கிற இறுதியில் வரக்கூடிய கா வந்து ஒன்று பேரச்சமாக வரணும் அல்லது வினையச்சமாக வரணும். வினையச்சமாக வருகிற போது உ இ பெரும்பான்மையாக வராத அ வந்தாலும் வினையச்சம்தான். ஏன்னா முடியக்கூடிய எழுத்து இப்போ வந்து படிக்க சென்றான் அப்படின்னு முடியுது இல்லையா? அது சென்றான் என்பது வினை சொல் என்பதனால இதை வந்து வினையச்சமாக கொள்ளலாம். அப்போ வினையச்சமாகவோ பேரச்சமாகவோ இறுதியில் வந்துச்சுன்னா அங்கே ஊவாகவோ அல்லது வந்து ஆவாகவோ அல்லது ஏ ஆகவோ பிரிக்கணும். அதில் படி பகுதி, இக்கு சந்தி, இக்கு எழுத்து பேர், ஆ வினையச்ச விகுதி அப்படின்னு பிரிக்கணும். நன்றி, வணக்கம். அதை போல் பிரிக்கணும். ஏன்னா அங்கே வந்து காவை அப்படியே விடக்கூடாது. இயங்கல் வினைமுற்றில் மட்டும்தான் காவை அப்படியே விடணும். பாக்கி வினையச்சமாகவோ பேரச்சமாக வருகிற போது இரண்டாக பிரித்து அது இறுதியில் உயிரெழுத்தில் தான் முடியும் என்பதை தெரிஞ்சுக்கணும். நன்றி.